பொறுமை பொறுமையா போங்க, பொறுமையா போங்க. அப்படியே இப்ப மூணாவது வருஷம் எந்திரிங்கம்மா. பொறுமை பொறுமை, சின்ன குழந்தை இருக்கு. ஏம்மா சின்ன குழந்தை உள்வாங்கி வைங்கம்மா, விளக்க உள்வாங்கி வச்சுடுங்க. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம்
உள்ள போய் எடுத்தா நல்லா இருக்கும்.
ரொம்ப பொறுமையா இலையெல்லாம் போடுறது கால் மிதிக்க முடியாத இடத்துல போடுங்க. இலையெல்லாம் வந்து பத்திரமா. அடுத்து மூணாவது வருஷம் எந்திரிங்க நீங்க. அப்படியே மெதுவா போங்கம்மா. ஒவ்வொரு ஆளும் இடிச்சு கூடாது. ஒவ்வொரு ஆளா போங்க, ஒவ்வொரு ஆளா போங்க, ஒவ்வொரு ஆளா மெதுவா எந்திரிச்சு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் நடங்க. எந்திரிச்சு நின்னுக்குங்க முதல்ல ஒரு 5 நிமிஷம். பொறுமையா எந்திரிச்சு நின்று ஒவ்வொரு ஆளா போங்க, தள்ளி தள்ளியே போங்க. அஞ்சாவது வருஷம் அப்படியே எந்திரிங்க. பொறுமையா எந்திரிச்சுன்னு டிஸ்டன்ஸ் விட்டு போங்க. யாரையும் இடிச்சுக்கிட்டு போக கூடாது. அண்ணா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு விடுங்க. வெளியில ஆள் போயில விளக்குக்கு பக்கத்துல யாரும் போகக்கூடாது. ஒரு 3 அடி கேப்பு விட்டே போங்க எல்லாருமே. 3 அடி 3 அடி ஒவ்வொரு ஆளுக்கு டிஸ்டன்ஸ் இருக்கணும், கேப் இருக்கணும். அம்மா நீங்க கிளம்புங்க. ஆறாவது வருஷம்,
இந்தா
அஞ்சாவது வருஷம் கிளம்புங்க, ஆறாவது வருஷம் கிளம்புங்க. பொறுமையா ஏழாவது வருஷம் இங்க வந்துருங்க. பைக்கில் வைங்க, பைக்கில் வைங்க, பைக்கில் வைங்க. அம்மா அதை வாங்கி வைங்கம்மா பைக்கில். பைக்கில் வச்சுக்கோங்க. பொறுமையா போங்க. 3 அடி இடைவெளி விட்டே போங்க. வீட்டுக்கு போங்க கட்டியும். ஏம்மா இருக்கிறவங்க கூட இருக்க வாங்கிக்கோங்க. பொறுமையா கொண்டு போய் சேருங்க. விளக்க பார்ப்போம். பொறுமை பொறுமையா போங்க. தம்பி இந்த படுற அந்த வீட்டுல.
வீடியோக்கு வந்து கொடுப்பீங்க.
ஆனா இந்த பாய் இதெல்லாம் பொறுமையா எடுங்க ஒரு ஆளு.
அச்ச விளக்கமா எடுத்து அடிக்கணும். என்ன இரு.
ஏம்மா முன்னாடி யாரும் இடிச்சுக்கிறாங்க, பொறுமையா போயிட்டு இருங்க அப்படியே.
ஆ கரெக்டாக இருக்கும்டா.
சளி இன்னும் பிடிக்கணுமா?
பார்த்துட்டு பார்த்துட்டு
6 வாளி கொண்டாந்து இருந்தா 2 வச்சிருந்தா 3. நீங்க ஒண்ணு வச்சிருக்கீங்களா?
சாமிஜிக்கு எடுத்து கொடுங்க பிரசாதம்.
சாமிக்கு எல்லாமே எடுத்து கொடுங்க. என்ன வேணும்?
அம்மா அந்த பொட்டுக்கடலை எடுமா. ஏன் இருக்க பொட்டுக்கடலை எடுறா. அந்த படியில் எடுத்துட்டாருமா.
வாளி இருக்கட்டுமா, வைங்க, நாளைக்கு தரோம்.
பொட்டுக்கடலை எடுத்துட்டாங்களா? யாரையும் எடுத்துட்டாங்களா? ஏ பொட்டுக்கடலை யார் எடுத்தது?
அப்புறம் வெளியில வாங்கிட்டு வாங்க.
நாளைக்கு வச்சு போடு சாமிக்கு வெறும் பச்சை சேர்த்தி கொடுத்துட்றேன்.
நீ தான் எடுத்து கொடுத்தியா? நீ தானே வச்சாது, நீ எப்படி எடுத்துருப்ப?
அதுல போடுறாங்க. இல்ல இல்ல.
ஆ, கரெக்ட் கரெக்ட், அதுதான் போட்டிருக்கோம். சரி சரி, எடுத்துட்டு வா, ஒரு இது எடுத்துட்டு வா, பைய ஒன்று எடுத்துட்டு வா.
ஏ. ஆ.